அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, முஸ்லீம்கள் தங்களுக்கு மத்தியில் செய்து கொள்கின்ற ஒப்பந்தங்களையும் முறையாக நிறைவேற்ற வேண்டும் என்ற தொடரில் பல செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். அதில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அன்பளிப்பாக, தானமாக, தர்மமாக வழங்கக்கூடியவையும் அங்கேயும் ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. அதையும் இரு சாராரும் கவனித்து நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து சென்ற வாரம் சில செய்திகளை அறிந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாம் ஒருவருக்கு கொடுத்த அன்பளிப்பு அல்லது தர்மம் அல்லது தானம் இதற்கு தகுதி உள்ளவராக அவர் இல்லை என்று நமக்கு தெரிய வருகிறது. அதை திருப்பி நம்ம வாங்கலாமா? ஒரு ஆளுக்கு தர்மம் செய்து விட்டோம், ஆனால் தர்மம் பெறுவதற்கு அவர் தகுதியான ஆள் கிடையாது. ஒரு ஆளுக்கு நம்ம அன்பளிப்பு செஞ்சிட்டோம். அன்பளிப்புன்னா அன்பு இருந்தால் தான் அன்பளிப்பு கொடுக்கணும். அவர் நமக்கு ஒன்றா நம்பர் எதிரின்னு பின்னாடி தெரிய வருகிறது. அப்போ அந்த அன்பளிப்புங்கிறதுக்கு அங்கே அர்த்தமே இல்லை, திருப்பி வாங்கி கொள்ளலாமா என்ற மாதிரி எல்லாம் நினைத்தால் கொடுத்த அன்பளிப்பை திருப்பி வாங்குதல் என்பது அறவே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல் ஆயிது ஃபில் ஹிபத்தி கல் கல்பில்லதி யகி சும்ம யவுது. கொடுத்த அன்பளிப்பை திரும்பி பெறக்கூடியவன் வாந்தி எடுத்துவிட்டு அதை திரும்ப சாப்பிடுகிற நாயை போன்றவன். வாந்தி எடுத்துட்டு அதை திருப்பி நாய் சாப்பிடும், மனுஷன் சாப்பிடக்கூடாது. அப்போ அன்பளிப்பை கொடுத்து விட்டு திருப்பி வாங்குதல் என்பதற்கு எந்த விதமான நியாயமும் கிடையாது. கொடுத்தா முடிஞ்சே போச்சு, அவ்வளோதான். அதை பற்றி நினைத்து கூட பார்க்கக்கூடாது. எந்த அளவுக்கு நினைத்து பார்க்கக்கூடாது என்று சொன்னால், உமர் அலி அல்லாஹன் அவர்கள் ஒரு குதிரையை என்ன செய்கிறாங்க, ஒரு ஆளுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறாங்க, ஒரு கண்டிஷனோட. என்ன கண்டிஷன்? இதை வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்யும் பொழுது நீ இதை பயன்படுத்திக்க, அதுக்காகத்தான் நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பிறகு கொஞ்ச நாள் கழித்து போகிறாங்க, பஜாருக்கு வெளியே போகிறாங்க. அந்த குதிரை வெளியே விற்பனை ஆகிக்கிட்டு இருக்குது. எந்த குதிரையை ஒரு ஆளுக்கு அன்பளிப்பாக கொடுத்தாங்களோ, என்ன நிபந்தனைகளை கொடுத்தாங்க? நீ இந்த குதிரையை அல்லாஹ்வுடைய பாதையில் போருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்குவாங்க, அந்த போருக்கு போகும்போது அந்த குதிரையை நீ பயன்படுத்திக்கிறேன்னு, அதுக்காகத்தான் உனக்கு தர்றேன் அப்படின்ற உடனே அந்த குதிரை விற்பனை செய்யப்படுகிறது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அன்பளிப்பாக ஒரு நல்ல காரியத்தை மனசில் வைத்து கொடுத்தேன், அதை கொண்டாந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதை நான் வாங்கி கொள்ளவா அப்படின்னு கேட்க, விலைக்கு விற்பனை செய்கிறாங்க, காசை கொடுத்து வாங்கவான்னு கேட்குறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தவுது ஃபீ ஹிபத்திக்க, கொடுத்த அன்பளிப்பை திருப்பி வாங்கவே செய்யாத, உளவு ஆழ்த்தாக்க பி திருகமின், ஒரு திருகத்திற்கு ஒரு அற்பமான காசுக்கு உனக்கு அது கிடைச்சாலும் சரி நீ வாங்கக்கூடாது. அப்ப நம்ம ஒரு ஆளுக்கு அன்பளிப்பை கொடுத்துட்டு அதை அவர் விற்கிறான்னு வைங்க, அதை போய் நம்ம வாங்கிடக்கூடாது. ஒரு ஆள் கை மாறி அப்புறமேல் வந்தால் வாங்கி கொள்ளலாம். அவர்கிட்டே வாங்கணும்னு சொன்னால் என்னவாக, அப்போ அவர் நூறுரூவாய்க்கு விற்கலாம்னு நினச்சிருப்பார். ஒரு ஆளுக்கு அன்பளிப்பாக கொடுத்துருப்போம், அவர் ஒரு தேவைக்காக வேண்டி ஒரு நூறுரூவாய்க்கு விற்பனை செய்யலாம்னு நினச்சிருப்பார். நம்ம போய் கேட்டால் நூறுரூவா சொல்லுவாரா? நம்ம தானே கொடுத்துருக்குறோம், ஐம்பது ரூபா தாங்கன்னு கேட்டுருவார். அப்புறம் ஒரு சலுகையாக தர வேண்டிய நிலை ஏற்பட்டு போயிடும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் திருப்பி வாங்குற மாதிரி இருக்குது. கொஞ்சத்துக்கு காசு வாங்கி கொண்டாலும் அதுக்கு சரியான ரேட்டை நம்மள்ட்ட கராராக சொல்ல மாட்டார். ஏன்னா நம்ம தான் அவர் கொடுத்துருக்குறோம். அப்போ கொடுத்த அன்பளிப்பை அவர் விற்கிறார் என்று சொன்னால் நம்ம அதை வாங்கிடக்கூடாது. அப்போ காசு கொடுத்து கூட வாங்காதேன்னு சொல்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு வில விலகி இருக்கணும். ஒரு ஆள் கொடுத்த பிறகு காசு கொடுத்து கூட விலைக்கு கூட அந்த பொருளை நீ திருப்பி வாங்கிறாத என்கிற அளவுக்கு அந்த ஒப்பந்தம் இருக்கிறது. ஒரு ஆளுக்கு அன்பளிப்பு கொடுத்துட்டோம்னு சொன்னால் உங்கள்கிட்ட திருப்பி வாங்க மாட்டேன், நீ வித்தா கூட வாங்க மாட்டேன், காசுக்கு தந்தா கூட நான் வாங்க மாட்டேன், இதுக்கு எந்த பொருளுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை என்ற அடிப்படையில் தான் அன்பளிப்பை கொடுக்கணும். இப்படி ஒரு ஒப்பந்தம் அதுக்குள்ள அடங்கி இருக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திற்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு மனிதர், முந்தைய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மனிதர், நல்ல மனிதர், இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு பெரிய தொகையை நல்ல காரியத்துக்கு செலவு செய்யணும், தர்மம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துக்கொண்டு போனார். போன உடனே என்ன செஞ்சிட்டார்னா ஒரு ஆளை பார்த்து கொடுத்து விட்டார். கொடுத்தா என்னவாச்சுன்னா ஊர் பூரா பேசிக்கிறாங்க, பணத்தை கொண்டு போய் தர்மம் செய்ய போறேன்னு ஒரு ஆள் போனான், பணக்கார ஆள் கொண்டு போய் கொடுத்து விட்டான் அப்படின்னு ஊர்ல என்ன அந்த ஆள் கொடுத்தார்ல, கொடுத்த ஆள் வந்து பணக்கார ஆள். தர்மம் யாரு கொடுக்கணும்? ஏழை பாழையை பார்த்து கொடுக்கணும். அவரே வசதியான ஒரு ஆள், தர்மம் செய்ய போறேன்னு போய் வசதியான ஆள்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டாரு. இவருக்கு தெரியாது. ஆனா ஊர் பூரா அடுத்த நாள் என்ன பேசிக்கிறாங்க, வசதியான ஆளுக்கு இருந்தாலும் தர்மத்தை கொடுத்து விட்டாருன்னு, ஆஹா எல்லாம் வீணா போச்சே, இப்ப தர்மம் செஞ்சுக்கு அர்த்தம் இல்லாம போச்சே அப்படின்னு என்ன செய்யறாரு, மறுபடியும் மரம் எடுத்துக்கிட்டு அடுத்த நாள் போய் இன்னொரு தர்மம் செய்வோம் அப்படின்னு கொண்டு போறாரு. அதை கொண்டு ஒரு திருடன்ட்ட கொடுத்து விட்டார். கொடுத்துட்டு வந்துட்டாரு. அவருக்கு தெரியாது திருடண்டு. அடுத்த நாள் ஊர் பூரா என்ன பேசிக்கிறாங்க, இந்த ஆளுக்கு கிறுக்கன் தர்மம் செய்யணும்னு போய் திருட்டு பயில கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கிறான், இதெல்லாம் தர்மமா அப்படின்னு மக்கள்லாம் பேசிக்கொள்றாங்க. ஆஹா இதுவும் வீணா போச்சே அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் மறுபடியும் தர்மம் எடுத்துக்கிட்டு போய் ஒரு விபச்சாரி இப்போ கையில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டார், இந்த தர்மம் வச்சுக்கன்னு சொல்லி. அதுக்கும் பேசுறாங்க, ஏன் இவர் ஏன் நல்ல மனுஷன் கிடைக்கலையா, இந்த மாதிரி ஆள் தான் கிடைக்குமா, தர்மம் செய்ய போறேன்னு போய் நாசமாக்கி விட்டாரு. அப்ப இறைவன் புறத்திலிருந்து வானவர்கள் வழியாக என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, இவர் செஞ்ச எல்லா தர்மமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
இவர் பணக்காரனுக்கு கொடுத்தாரே, பணக்காரனுக்கு கொடுத்ததன் மூலமாக அந்த பணக்காரன் நாளைக்கு திருந்தலாம். இந்த மாதிரி தர்மம் செய்ய நம்மளும் செஞ்சா என்ன, ஒரு மனுஷன் கொண்டா நமக்கு தர்றான், நம்ம ஏன் கொடுக்காம இருக்கிறோம் என்று அவன் வந்து நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு திருடனுக்கு இவர் தர்மம் செஞ்சார, அதை வைத்து கொண்டு அவன் என்ன செய்யலாம், நம்ம ஏன் இந்த மாதிரி தர்மம் செஞ்சுக்கிற அளவுக்கு மக்கள் இருக்கிற இடத்துல நம்ம ஏன் திருடனு என்று அவன் ஒரு நல்ல எண்ணம் உள்ளவனாக மாறலாம். பணத்தை கொண்டாந்து தர்மமாக செய்யக்கூடிய மக்கள் இருக்கும் பொழுது நம்ம ஏன் இதை ஒரு தொழிலாக பண்ணணும் அப்படின்னு அவளும் திருந்தலாம் என்கிற வகையில் அவருடைய எல்லா தர்மங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, நம்ம பார்வையில இந்த மூணுமே ஒரு தகுதி இல்லாத ஒரு அன்பளிப்பு தான், தகுதி இல்லாத தர்மமா தெரிகிறது. இப்போ திருப்பி வாங்கலாமா? அவர் திருப்பி வாங்கலை, வேற வேற மறுபடியும் மறுபடியும் தான் கொடுக்க போனாரே தவிர, தகுதியற்றவர்கள்னு நீங்க நினைச்சா கூட கொடுத்த நன்மை உனக்கு கிடைச்சி போச்சு. நீ ஒரு ஆளு தர்மம் செஞ்சிட்டியா, அதனுடைய த உனக்கு நன்மை கிடைத்து விட்டது, அப்புறமேல அவன் தகுதி இல்லை, அதெல்லாம் பேசவே கூடாது என்கிற அளவுக்கு இந்த ஒப்பந்தத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். அடுத்ததாக இந்த அன்பளிப்புகளை கொடுக்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு ஒரு தன்மை நம்ம இடத்துல இருக்கிறது. என்ன தன்மை? நமக்கு ஒரு ஆள் அன்பளிப்பை தர்றாரு, அவர் சாதாரணமான ஒரு அற்பமான ஒரு ஆளாக இருக்கலாம், ஒரு அத்தை கூலிக்கு வேலை பார்க்குற ஒரு ஆளாக இருக்கலாம், ஒரு பரம ஏழையாக இருக்கலாம். அவர் கொண்டாந்து நமக்கு என்ன, நம்ம வசதியான ஆளாக இருக்கணும்னு வச்சுக்கிறோங்க. நம்ம ஒரு கோடீஸ்வரன், அல்ல நம்ம ஒரு பெரிய முதலமைச்சர், அல்ல நம்ம ஒரு பெரிய அதிகாரி, சமூகத்தில் செல்வாக்கு பெற்ற ஒரு ஆள்னு வைங்க. அந்த மாதிரியான ஒரு ஆளுக்கு சாதாரண ஒரு ஆள் கொண்டாந்து அன்பளிப்பு தந்தா அவன் தகுதிக்குள்ளாதானே தருவான். உங்களுக்கு தரு காரை வாங்கி கொண்டாந்து தருவான். அவன் என்ன செய்வான், ஒரு எலுமிச்சம்பழத்தை கூட வாங்கி கொண்டாந்து தருவான், ரெண்டு மசால் வடையை கூட கொண்டாந்து வச்சுக்கிறோங்க அன்பளிப்பான்னு தருவான். நம்ம என்ன செய்யறது, நம்ம வச்சுட்டு போ, இதெல்லாம் யாருக்குப்பா, இதெல்லாம் எவன் திம்மா அப்படிங்கிறது. இந்த கொண்டாந்து ஒருத்தன் ஒரு சாதாரண மக்கள் வந்து நமக்கு ஒரு அன்பளிப்பை தரும் பொழுது நம்ம தகுதியிலிருந்து பார்க்கக்கூடாது, அதுக்கு உள்ள உள்ள அன்பை தான் நம்ம பார்க்கணும். இவன் தகுதிக்கு வந்து இதை கொண்டாந்து தர்றான், அதான் அவனுக்கு தர முடியும். ஏன் தகுதிக்கு உன் தகுதிக்கு தர முடியுமா? யார் தருகிறானோ அவனுடைய தகுதிக்கு ஏற்ப தான் எதையும் தருவான். அப்ப அற்பமான பொருள்களை கொண்டு வந்து நமக்கு யாரா தருவார்களே ஆனால் அந்த மனம் கோணாத வகையில அதை ஒரு கோடி ரூபா தந்தால், லட்ச ரூபா தந்தால் எப்படி வாங்கி கொள்வோமோ அந்த மாதிரி அவன் மனம் குளிர்ற வகையில் வாங்கணுமே தவிர அவனை வந்து இன்சல்ட் பண்ற மாதிரி, அவனை வந்து அலட்சியப்படுத்துற மாதிரி, கேவலப்படுத்துற மாதிரி வாங்கி விடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஹக்கிரன்ன ஜாரத்துன் லி ஜாரத்திஹா. ஒரு பெண்மணி தன் அண்டை வீட்டுக்குள்ள ஒரு பெண்மணி இருக்கிறாள், அவள் வழியாக வருகிற ஒரு அன்பளிப்பை அற்பமாக கருதி கொள்ள வேண்டாம். ஒரு கால் இருக்குல்ல, ஆட்டுக்கால், ஒரு ஆட்டுக்காலாக இருந்தால் கூட அதை கூட கண்ணியமா வாங்கிக்கிறங்க. இதானாக்க எங்கள்கிட்ட இல்லையாக்கு, இது மாதிரி நிறைய கிடக்குதே. ஒருத்தர் அன்பளிப்பு தந்தாருன்னா பிச்சையா தர்றாரு, இல்லைங்கிறக்கா தர்றாரு, அன்பை வெளிப்படுத்துறது தர்றாரு. தந்தா என்ன செய்யறது? இது மாதிரி நம்மகிட்ட நூறு இருக்குது, நூறு இருந்தால் வாங்கி நூற்றி ஒன்று வச்சுக்க, நம்ம என்ன செய்யக்கூடாது, நூறு இருக்குன்னு நாங்கள் சொல்லும்போது என்ன ஆயிருன்னா அப்படி உடஞ்சி போயிடுறான். நம்ம எவ்வளோ ஆசையாக கொண்டு போய் கொடுத்தோம், எவ்வளோ அன்பாக கொண்டு போய் கொடுத்தோம், இவ்வளோ கேவலமாக அந்த இடத்துல வச்சுட்டு போ, இதில் நம்ம வீட்டில் யூஸ் ஆகாதுங்க, யூஸ் ஆகி வேற யாருக்கு வாங்கி அப்புறமா கொடுத்துட்டு போ, இதில் நம்ம வீட்டில் பிள்ளைகள் யாரும் சாப்பிடாதுங்க எடுத்துகிட்டு போங்க, சில பொருள்களை ஒரு கொடுத்தா இதில் நம்ம வீட்டு பிள்ளையை தொட்டு கூட பார்க்காது. இந்த மாதிரி எல்லாம் சில வார்த்தைகள் சொல்வது இந்த உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள், பொருளாதாரத்தில் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட இந்த ஒரு நோய் இருக்கிறது. இதை செய்யக்கூடாது, எந்த ஒரு பெண்ணும் இப்படி நடக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அண்டை வீட்டிலேருந்து ஏதாவது வரும், ஒரு ஒரு குழம்பு வச்சு கொண்டாந்து கொடுப்பாங்க. இவங்க தினம் இறைச்சி சாப்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க மாசுக்கு ஒருக்கா தான் அந்த இறைச்சி குழம்பு வச்சுருப்பாங்க. ஏதோ நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்தா எங்கள் வீட்டில் டெய்லி தானேன்னு சொல்லக்கூடாது. அதையும் ரெண்டு கை நீட்டி என்ன செய்யணும், சந்தோஷமா வாங்கிக்க. நம்ம சாப்பிட விருப்பம் இல்லாட்டி யாருக்காவது கொடுத்துட்டு போங்க. வரக்கூடியவங்களை புண்படுத்துகிற விதமாக என்ன செய்யக்கூடாது, அந்த அன்பளிப்பு அலட்சியப்படுத்தக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆட் ஆட்டினுடைய கால் இருக்குல்ல, அந்த காலில் அந்த வெடிப்பு மாதிரி குழம்பு இருக்கும்ல, அதை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், இதோட கட் பண்ணி வெளியே போட்டுருவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஆள் வந்து எனக்கு இந்த குழம்பு இருக்குதே, குழம்புனா சால்னா இல்லை, ஆட்டு காலில் உள்ள குழம்பு இருக்குதே, அந்த சின்ன ஒரு பீஸு, அதை கொண்டு வந்து எனக்கு யாராவது அன்பளிப்பு தந்தார்களே ஆனால் இல்லை கபில் தூ, அதை நான் என்ன செய்வேன், மனப்பூர்வமா வாங்கிக்கிருவேன். இதெல்லாம் யூஸ் பண்ற பொருளான்னு கேட்க மாட்டேன், அவனுடைய தகுதியை நான் பார்ப்பேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் ஒரு சக்கர ஜனாதிபதி, ஒரு பெரிய மத தலைவர், சமுதாயத்தில் செல்வாக்கு பெற்ற ஒரு ஆளு, நீ ஒன்னா தரக்கூடிய பொருள் வந்து யூஸ் ஆகாத பொருள்னு நினைக்கிற பொருள் இருக்க, அப்படி கொண்டாந்து தந்தால் கூட நான் அதை ஒப்புக்கொள்வேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த அன்பளிப்புகளை பெறக்கூடிய நேரத்தில், வாங்கக்கூடிய நேரத்தில் அந்த அற்பமானது என்று என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடியவர்கள் நினைத்து விடக்கூடாது. அற்பமானது என்று மனசுல பட்டால் கூட அதை காட்டிக்கிற கூடாது. நமக்கு அற்பமாக கூட படலாம், இது யூஸ் இல்லைன்னு கூட நினைக்கலாம். ஆனால் காட்டிக்கொள்ளாத வகையில், அவன் மனம் வேதனைப்படாத வகையில் இந்த அன்பளிப்பு விஷயம் நடந்து கொள்ள வேண்டும். அன்பளிப்புல இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. அது போக அன்பளிப்புகள் எப்படி வந்து ஒரு ஒப்பந்தம் இருக்கிறதோ, ஒரு ஆள் கொடுக்கிறாரு, ஒரு ஆள் வாங்குறாருன்னா அங்கே இல்லை ரெண்டு பேர் சேர்ந்தாலும் ஒப்பந்தம் இருக்குன்னு அர்த்தம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ரெண்டு பேர் சேர்ந்து கொண்டு எதை செஞ்சாலும் சரி, அங்கே ஒரு அக்ரிமெண்ட் இருக்கத்தான் செய்கிறது. சொல்லாட்டாலும் எழுதாட்டாலும் பேசாட்டாலும் அங்கனுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு அக்ரிமெண்ட் என்னன்னு கேட்டா, இரவல் வாங்குவது. இரவல்னா என்ன? தர்மம்னா அந்த பொருளை அப்படி மொத்தமாக வாங்கிக் கொள்வது. இரவல்னா என்ன? அந்த பொருள் அப்படி இருக்கும், அதுல இருந்து சில பயன்பாடுகளை அடைந்து கொள்வதுதான் இரவல். பொருளை யூஸ் பொருளையே அழிச்சிடக்கூடாது. பொருள் அப்படி இருக்கும், அந்த பொருளை பயன்படுத்தி திருப்பி கொடுத்துடுறது, இதுதான் இரவல். ஓசிம்பம்ல இது ஓசின்னு வைத்துக் கொள்ளலாம். அப்போ இரவல்ங்கிற ஒரு அம்சம் இருக்கு பாருங்களேன், அங்கே கூட ஒரு அக்ரிமெண்ட் இருக்குதான் செய்கிறது. அப்போ கடன் தான் தர்மம் என்றால் மொத்தமாகவே கொடுத்து விடுவது. கடன் சொன்னாலும் அந்த பொருள் அழிஞ்சு போயிடும். இரவல்ங்கிறது பொருள் அழியாது. ஒரு ஆள்கிட்ட சீனி வாங்குறீங்க, அரை கிலோ சீனி தாங்க நாளைக்கு தர்றேன்னா அதுக்கு பேர் இரவல் கிடையாது. ஏன்? சீனி தான் தின்றுவீங்க, அழிஞ்சிருமே, அதுக்கு பேர் இரவல் கிடையாது. சைக்கிள் வாங்கினா இரவல். சைக்கிள் வாங்குவீங்க, சைக்கிள் சைக்கிளாக தான் இருக்கும், ஓட்டிக்கிருவீங்க, பயன் மட்டும் அணைஞ்சிக்கிருவீங்க. ஒரு ஊசியை கூட இரவல் வாங்கலாம், தச்சிட்டு தர்றேன், தைக்கிறனால ஊசி ஊசி இல்லாமல் போயிடுறது, ஊசி இருக்கத்தான் செய்யும். ஊசியை கொண்டு அடையக்கூடிய பயனை நம்ம அடைந்து கொள்கிறோம், அந்த பொருள் அப்படியே இருக்கும். இதுக்கு பேர் தான் இரவல். அப்போ இந்த மாதிரி இரவல் வாங்குவதற்கு கூட மார்க்கத்தில் சில கண்டிஷன்களும் சில ஒழுங்குகளும் சில சட்டத்திட்டங்களும் என்ன இருக்கு இருக்கிறது. முதல்ல இரவலை வாங்கலாமா? இரவல் வாங்குறது தப்பு கிடையாது, அது ஒரு கேவலமும் கிடையாது. எல்லா மனிதர்களும் எல்லா பொருள்களையும் வைத்திருக்க முடியாது. சில அரிதாக பயன்படுத்தக்கூடிய டெஸ்டர் இருக்கு. ஒரு சாதாரணமாக வீட்டுக்கு கூட அதை வாங்கி வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு வீட்டில் இருக்க கொஞ்சம் அங்கே டெஸ்டர் கொஞ்சம் தாங்க, அதை கரண்ட் செக் பண்ணி தர்றேன்னு வாங்கிக்கிடுவாங்க. தேவையான குரடு சுற்றி எல்லாம் வீட்டில் ஒவ்வொருத்தருமா வச்சுருப்பாங்க, எல்லாரும் வச்சிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான பொருள்களை வாங்கி அதை பயன்படுத்திட்டு திருப்பி கொடுக்கறதுக்கு இதுல எல்லாம் சுயமரியாதைக்கு எந்த ஒரு பங்கும் வராது. ஏன் வராதுங்கிறோம்? பிச்சை வாங்கினா வரும்ல, கடன் வாங்கினா கூட சுயமரியாதைக்கு பங்கம் வரும். இரவல் வாங்குறதுக்கு வைக்கப்படவே தேவையில்லை. இரவல் என்ன செய்யலாம், தாராளமாக வாங்கி கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களே என்ன செய்யறாங்கன்னா, ஒரு பிரச்சனை வருது, ஊரில் மக்கள்லாம் பயங்கரமாக கொதிச்சுட்டு போய் என்ன ஏதுன்னு பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தல்ஹாட்ட இருந்த குதிரையை இரவலாக வாங்கி கொண்டு பறந்து போய் எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அதை பார்த்துட்டு வந்து திருப்பி அந்த குதிரையில வர்றாங்க. அப்போ இந்த வேகமாக ஓடக்கூடிய ஒரு குதிரை அபூ தல்ஹாட்ட இருக்கிறது. அந்த மாதிரி குதிரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இல்லை. அவங்கள்ட்ட இருந்து சும்மா அரை குதிரை, மட்ட குதிரைம்பாங்கல்ல, சாதாரண சவாரிக்குரிய குதிரை தான் அவர்கள்ட்ட இருந்தது. வேகமாக ஓடி செல்லக்கூடிய குதிரை அவங்கள்ட்ட இல்லை. அப்போ ஒரு அவசரமாக போய் பார்க்க வேண்டி இருக்கணும்னு என்ன செய்யறாங்க, எதிர்த்தாப்புல இருந்த அபூ தல்ஹாட்ட போய் உன் குதிரையை கொஞ்சம் கொடு, இரவலா கொடு. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த குதிரையை இரவலாக வாங்கி சென்று அதுக்குரிய அந்த தேவையை பூர்த்தி செய்து விட்டு கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. இது ஒரு வெக்கப்படுற ஒரு விஷயமே இல்லை. அதே மாதிரி ஆயிஷா நாயகி அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒரு பிரயாணத்தில் போகும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்க சகோதரிட்ட ஒரு மாலையை வாங்கி இரவலா போட்டுட்டு போறாங்க. மாலைன்னா தங்கத்திலேயோ ஏதோ வெள்ளி ஏதோ ஒரு பொருளில் உள்ள ஒரு மாலை. அந்த மாலையை வந்து அல பெண்கள் அலங்காரத்துக்காக போடக்கூடியது. அந்த மாலை இரவலை வாங்கி போட்டு போய் தான் காணாக்கி விட்டாங்கல்ல, ஒரு பிரயாணத்தில் காணா போய் அப்புறமேல தேடி பார்த்து இந்த தயமமுடைய ஹதீஸ்லாம் ஆயத்தெல்லாம் அப்போ தான் இறங்குறது. தண்ணி இல்லாமல் ஆக்கிவிட்டியே, அந்த பொருளை தேடுவதில் நேரம் ஓடி போச்சு, தண்ணி கிடைக்கல. அப்போ தான் தயமம் செஞ்சு தொழுவுங்கிற சட்டம் வருது. அப்போ அந்த நேரத்தில் ஹதீஸில் வருகிறது, ஆயிஷா நாயகி அவர்கள் தங்களுடைய சகோதரி அஸ்மாவிடத்தில் இரவலாக வாங்கி இருந்த அந்த மாலையை தொலைத்து விட்டார்கள், காணெடுத்து விட்டார்கள் வருது. அப்போ இரவலை வாங்கிட்டு போயிருக்காங்கல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாமல் இதை வாங்க முடியுமா? அவங்க மனைவி தானே, அவங்க மனைவிட்ட என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ மனைவி வந்து இரவலா வாங்கி அணிந்து ரசூலுல்லாவோட போயிருக்கும் பொழுது அதை வந்து என்ன செய்யலாம், அவங்க கண்டிக்கவெல்லாம் இல்லை. இப்போ நம்மளும் என்ன செய்யலாம், ஒரு பெண்கள் இருக்கிறாங்கன்னா ஒரு நல்லது கெட்டது, ஒரு கல்யாணம் காட்சி ஏதாவது வரும் பொழுது ஒரு நகை நட்டை இரவலா வாங்கி என்ன செய்யலாம், வாங்கி போட்டுக்கொள்ளலாம். எல்லாம் கல்யாண நேரத்துக்கு கொஞ்சம் நல்லா பொண்ணு நல்லா இருக்கட்டுமே, ஒரு அலங்காரமாக இருக்கட்டுமே, நம்ம அனைத்தையும் காசு கொடுத்து வாங்க முடியாது என்பதற்காக இரவல் வாங்கலாமான்னா தாராளமாக என்ன செய்யலாம், வாங்கலாம். இரவல் வாங்குவது மார்க்கத்தில் என்ன, பொருளை யூஸ் பண்ணிட்டு அடுத்த நாள் கொடுத்துட போகிறோம், ஒரு நாள் ரெண்டு நாள் என்ன செய்ய போகிறோம், திருப்பி கொடுத்துட போகிறோம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஆயிஷா நாயகி அவங்கள்ட்ட ஒரு மேலாடை, பெண்கள் அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு மேலாடை, அது கொஞ்சம் நல்ல அழகாக இருக்கக்கூடிய ஒரு ஆடை. அந்த காலத்தில் ஆடை வந்து ரொம்ப ரேராக கம்மியாக இருந்த காலம். இப்போ ஜவுளி கடையில் போய் எல்லாரும் போய் ஆடை எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த காலத்தில் உடுத்துருக்க ஆடை இருக்காது, இருக்கிற ஒரு ஆடை திருப்பி திருப்பி துவச்சி துவச்சி போட்டுக்கிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது விசேஷத்துக்கு போடக்கூடிய ஒரு ஆடை அவங்கள்ட்ட இருந்தது. அப்போ மதீனாவில் இருக்கக்கூடிய பெண்களை அலங்கரிக்குவதற்குண்டே சில பெண்கள் இருப்பாங்க. கல்யாண பெண்கள் அலங்கரிக்கிறத ஒரு தொழிலாக செய்யக்கூடிய சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி பெண்கள் யார் எந்த வீட்டில் விசேஷம் நடந்தாலும் சரி ஆயிஷா நாயகிட்ட வந்து அவங்கள்ட்ட இருந்த அந்த ஆடையை வாங்கிட்டு போய் அலங்கரித்து விட்டு திருப்பி கொண்டாந்து தருவார்கள் அப்படிங்கிற செய்தி நம்ம பார்க்கணும். அப்போ ஆயிஷா நாயகி இடத்துல இருக்கிற ஒரு ஆடையை எல்லாரும் வாங்கி கொண்டு போய் போட்டுட்டு பயன்படுத்திட்டு கொண்டு வந்து தந்திருக்கிறாங்க. அது ஒரு வழமையாகவே அந்த சமூகத்தில் இருந்திருக்கிறது என்பதையும் பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை நீங்கள் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெருநாள் இருக்குல்ல, பெருநாளைக்கு வந்து பெண்களும் வரணும், ஆண்கள் தொழுகைக்கு வர்ற மாதிரி திடலுக்கு என்ன செய்யணும், பெண்களும் வரணும். அவங்களுடைய மாதவிலக்கு இருந்தால் கூட அவங்க என்ன செய்யணும், அந்த டயத்துலையும் கூட வந்து தொழுகையில் சேரக்கூடாது, மற்ற மற்ற காரியங்களில் பங்கெடுத்துக் கொள்ளணும்னு சொல்றாங்க. அப்ப ஒரு அம்மா கேட்குறாங்க, அப்ப பெண்கள் வரணும்னா அவங்க மேலே மேலே போட்டுக்கொள்ளக்கூடிய தகுதியான ஆடை இல்லாட்டி என்ன செய்யறது? ஆடை இருந்தால் தானே வெளியே வரணும்ல, வீட்டுக்குள்ளே எப்படி அரை குறை குறைவான ஆடையில இருந்துடலாம். எல்லார்ட்டையும் இப்போ ஆடைகள்லாம் இருக்காது. இப்போ நம்மளாம் புர்காங்கிற ஆடை இருக்குது பாருங்களேன், இதெல்லாம் வீட்டு ஒருத்தர் நாலு அஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் அது மாதிரி ஆடையை ஓசி வாங்கிட்டு தான் போகணும். வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு தான் எல்லாரும் ஆடை வச்சுருப்பாங்க. வெளியே போகணும்னு வந்துட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் வெளியே போயிட்டு உங்க ஆடையை கொடுங்கன்னு வாங்கி மாட்டிக்கிட்டு போவாங்க. அப்போ இந்த மேலே போட்டுக்கொள்ளக்கூடிய ஆடைகள் வந்து முழு அந்த உடம்பை மறைக்கக்கூடிய அளவுக்குள்ள ஆடைகள் இல்லாட்டி என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவளுடைய தோழி அவளுக்கு தெரிந்தவள் இரவலா கொடுப்பாள். ரசூல் ஸல்லல்லாஹு வர முடியாட்டி என்ன செய்யறேன்னு கேட்கும் பொழுது, வர முடியாட்டி ஓசிக்கு வாங்கி போட்டுட்டு வா, பெருநாளைக்கு வந்து தான் ஆகணும், உங்ககிட்ட இல்லைன்னு சொன்னா இரவலாக நீ போட்டு வாங்கி கொண்டு வான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அதை நம்ம புகாரி உள்பட பல நூல்களில் பார்க்கிறோம். அப்போ இந்த நல்ல கெட்டதுகளுக்காக வேண்டிய ஆடைகளை போட்டுக்கொள்வது இதெல்லாம் மார்க்கத்தில் என்ன இல்லை, தடுக்கப்பட்டது கிடையாது. இது மாதிரியான இரவலுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது.
அது வாங்கலாம். யார்ட்டையாவது போய் என்ன செய்யலாம், ஒரு பொருளை வாங்கி நான் பயன்படுத்தி தர்றேன், அதில் எந்த ஒரு மார்க்க குற்றமும் கிடையாது. இன்னும் சொல்லாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு ஒருத்தன் வந்து ஒட்டகத்தை வச்சிருக்கிறான், அந்த ஒட்டகத்தினுடைய ஹக்கை அதனுடைய கடமையை யார் நிறைவேற்றாமல் இருக்கிறானோ அவனுக்கு அல்லாட்ட வந்து கேள்வி இருக்குங்கிறாங்க. அப்போ ஒருத்தர் கேட்குறாரு, ஒட்டகத்துக்கு உள்ள கடமைண்டா என்ன? ஒட்டகத்துக்கும் ஒரு ஹக்கு இருக்குதா? ஒட்டகம் வச்சிருந்தா அதுக்குன்னு செய்ய வேண்டிய கடமை ஏதாவது இருக்குதான்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆமாம் இருக்குது. அது என்ன ஒட்டகத்துடைய கடமை என்ன? இப்போ ஒட்டகம் அந்த ஆடு மாடு கழுதை குதிரைலாம் இருக்குன்னு வைங்க, இந்த மாதிரி பிராணிகளாக இருந்தால் அது ஆண் ஒட்டகையாக இருக்குன்னு வைங்க, ஒரு பெண் ஒட்டகையோட சேருவதற்கு அதுக்கு காசு வாங்கக்கூடாது, நீங்கள் கூட்டு போய் கொடுத்து அது பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறது அதுக்குரிய ஹக்கு. அது ஒரு ஆணு ஆண் ஆண் ஒட்டகம் உங்கள்கிட்ட இருக்குது, பெண் ஒட்டகம் இன்னொரு ஆள்கிட்ட இருக்கிறது, அவைகளுக்கு உணர்வுகள் இருக்குது, சந்ததிகள் பெருக வேண்டிய தேவைகள் இருக்கும் பொழுது அதுக்கு கொடுத்து உதவி கொள்வது, அந்த மாதிரியான காரியங்களை செய்வதுதான் அதற்குரிய ஹக்கு. அது அதுவும் ஒரு உயிரினம்ங்கிற அடிப்படையில் ஒரு கிலா காளை மாடு வச்சுக்கிறீங்களா, நீங்களே கட்டி போட்டு வச்சிருக்க கூடாது. அது ஒரு ஆண் இனத்தை சேர்ந்ததாக இருக்கிறது, அதுக்கு அதுக்குரிய உணர்வுகள்லாம் இருக்கிறது, அதுக்கு ஏற்றவாறு என்ன செய்யணும், நீங்கள் நடந்து கொள்வது கூட அதனுடைய ஹக்கு, அதனுடைய உரிமை என்று சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒட்டகத்தில் பால் உற்பத்தி ஆகுது, இந்த காலத்தில் பண்ண வச்சு வீணாகாமல் செஞ்சிடலாம். அந்த காலத்தில் தாறுமாறாக ஒட்டகம் இருந்துச்சுன்னு வைங்க, கறக்க கூட முடியாது. நூற்றுக்கணக்கான ஒட்டகம் வச்சிருப்பான் ஒருத்தன், அம்புட்ல போய் பால் கறக்கிறதுக்கு அவன் டைம் இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் என்ன செய்யணும், பால் கறக்கவில்லை என்று சொன்னால் அது ஒட்டகத்துக்கு பெரிய வேதனையாக இருக்கும். இந்த பால் உற்பத்தியான பிறகு கறந்தா தான் அதுக்கு வந்து அது சுகமாக இருக்கும். கறக்கவில்லை என்று சொன்னால் அதனாலே அதுக்கு பலவிதமான வேதனைகள் ஏற்படும். இந்த மாதிரி பால் சுரந்து கறக்க முடியாத நிலையில் இருந்தால் அதை என்ன செய்யணும், யார்ட்டையாவது கொடுத்து இந்தாப்பா அந்த ஒட்டகத்தை வச்சு நீ பால் கறந்து நீ குடிச்சிக்க, ஒட்டகத்தை நீ கொடுக்க வேணாம், அதை பாலை கறந்து குடிச்சிக்க என்று சொல்வது இருக்குது, அது அதுக்கு செய்ய வேண்டிய கடமை. ஒட்டகம் வைத்து இந்த மாதிரி பால் கறக்கக்கூடிய ஆடோ மாடோ வைத்திருந்தீர்களே ஆனால் அதுக்கு கஷ்டமில்லாத வகையில் அதை கொடுத்து நீங்கள் உதவுங்க. அதே மாதிரி ஒட்டகம் இதுக்கெல்லாம் அந்த நீர் புகட்டுவதற்காக, தீனி வைப்பதற்காக பாத்திரங்கள் வச்சிருப்பீங்க, தொட்டி வாளி இந்த மாதிரி வச்சிருப்பீங்க, இதையெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், அன்பளிப்பாக கொடுங்க, ஒரு ஒருத்தர் கொடுத்த இரவல் கொடுத்து வாங்கிக்கிறங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இதெல்லாம் அதுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அப்படிங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு நல்ல காரியம், ஒரு அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்ய வேண்டி இருக்கிறது, நம்மக்கிட்ட ஒரு குதிரை இருக்கிறது, நம்ம போருக்கு போகலை, குதிரை சும்மான இருக்குது, நான் போல பண்ணி எடுத்துட்டு போப்பா, இப்படி நல்ல காரியத்துக்காக ஓ ஹம்லுன் ஃபி சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் போவதற்காக வேண்டி அதை ஓசியா கொடுப்பது, இதெல்லாம் நீ வச்சுக்கிற ஒட்டகத்துக்கு செய்கிற கடமை அப்படிங்கிறாங்க. அப்போ நம்மள்கிட்ட வந்து சில பொருள்கள் இருக்கிறது, நம்ம பயன்படுத்த முடியல, நல்ல காரியத்துக்குன்னு ஒரு கார் வச்சுக்கிறாங்க, ஒரு கல் நான் சமுதாயத்துக்கு போராட வேண்டி இருக்கிறது, இடஒதுக்கீடு வேணும்னு கேட்க போகிறோம், அல்ல மார்க்கு பயான் ஒன்று நடக்குது போய் கேட்க போகிறோம், நம்ம பயன் வச்சுருக்கிறோம், வேணும் எடுத்துகிட்டு போயிட்டு வாப்பா, நல்ல காரியம் தானே, பயானுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்றது இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல காரியங்கள். இப்படி போய் நம்ம கேட்கறதும் தப்பு இல்லை, அவங்க தருவது என்ன இல்லை, அதனால ஒரு நஷ்டமும் கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் வந்து இரவல்ங்கிறதே ஒன்று இருக்குது. அப்போ அந்த இரவல் பொருள்களை இரவல் வாங்கி நம்ம நடத்தலாமா என்றால் எந்த விதமான கூச்சம் இல்லை. ஏன்னா கண்டிச்சு ஒன்றும் வரல. நம்ம தேடி பார்த்த வரைக்கும் இரவல் வாங்கிறாதீங்க, இரவல் ஒருத்தனுடைய சுயமரியாதை கெடுக்கும் பாதிக்கும் என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லலை. அவங்கள வாங்கியிருக்கிறாங்க, அவங்க மனைவி வாங்கியிருக்கிறாங்க, அவங்கள்ட்ட வந்து மற்றவங்க வாங்கியிருக்கிறாங்க. இரவல் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் மண்கானத்திலகு அருளும், ஒருத்தர் நிலம் இருக்கிறது, நிலம் இருக்குமே ஆனால் அவர் மூணு வேலையை செய்யலாங்கிறாங்க. என்ன செய்யலாம்? பொல் யகபுகா, யாருக்கும் அன்பளிப்பாக கொடுத்துட்டு போ, நிலம் தானே சும்மான கிடக்குது, அன்பளிப்பாக கொடு. அல்லது அவில் எதிராக, அல்லது அதில் விவசாயம் நீ பண்ணு, நிலம் வச்சுக்கிறீங்கள சும்மா போட்டுறாத, நீ விவசாயம் பண்ணு, இல்லைன்னா அன்பளிப்பாக கொடுத்துரு. அந்த அளவுக்கு உனக்கு மனசு வரலன்னு கேட்டால் இரவலா கொடு. இந்த ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்லாம் ஒப்பந்தம் பண்ணாமல் அதுவும் செய்யலாம் மார்க்கத்தில். அப்படிலாம் பண்ணாமல் இந்தப்பா நிலம் நம்ம நிலம், நீ கஷ்டப்படுற, ஏன் நிலமாக தான் அது இருக்கு, நீ விவசாயம் பண்ணி எடுத்துக்க, எதை நிலத்தை எடுத்துக்கிற கூடாது, விவசாயம் பண்ணி அதில் வரக்கூடிய ஆதாயத்தை நீ அடைஞ்சிக்க அப்படின்னு சொல்லி அதுக்கு இரவலா கொடுத்துருவாங்க. நிலத்தை இரவலா கொடுங்க. ஒரு நிலம் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை மூணு வகையாக நீங்கள் பயன், ஒன்று நீங்கள் விவசாயம் பண்ணுங்க, அல்ல நிறைய தந்திருந்தான்னா ஏழை பழையிட்ட கொடு, நீனே வச்சுக்கப்பா மொத்தமாக வச்சுக்க என்று அன்பளிப்பாக கொடுங்க. அல்லது என்ன செய்யுங்க, இரவலா கொடுங்க. இப்படின்னு அது ஆர்வம் ஊட்டுறாங்க. இரவலா சும்மா கிடக்கிற நிலம், அதுலேயும் அப்போ நம்ம ஒரு பங்கு கேட்கணும். பங்கு கேட்டால் தப்பு கிடையாது, எனக்கு பாதி உனக்கு பாதிங்கிற வகையிலெல்லாம் பங்கு போட்டுக்கிறலாம். சிறந்தது என்ன, அது நிலம் வச்சிருக்கிற தேஞ்சி போக போகிறது இல்லை, அவன் உழைக்கிறான், அவன் கஷ்டப்படுறான், பாடுபடுறான், போய் எடுத்துட்டு போப்பா, எவ்வளோ வருது நீனே எடுத்துக்க, அறுவடை செஞ்சு முடிச்சோன்னு நிலத்தை கொண்டா தந்து விடு அப்படின்னு சொல்லி கொடுங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வம் ஊட்டுறாங்க. அதனால இரவல்ங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் அதில் உள்ள ஒப்பந்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறுதி பேருரையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவுல கடைசி உரை இருக்கு இல்லையா, அதில் நிறைய செய்திகளை சொல்லிட்டு வரும்போது சொல்றாங்க, அல் ஆறு எத்தும் அத்தாத்துன், இரவலா நீங்க வாங்கி விட்டீர்களே ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் தான், அது திருப்பி செலுத்தப்பட வேண்டியது. இரவலா வாங்கிட்டீங்க, திருட்டு போயிடுச்சு, நீங்க தான் கொடுத்தாகணும். ஆ திருட்டு போச்சு நான் எனக்கு அதெல்லாம் சொல்லக்கூடாது, அவன் கையில இருந்து திருட்டு போனால் அவன் பொறுப்பாளி. நீங்க பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணணும்னு வாங்கிட்டு வந்தீங்க, யாரோ சொல்லிட்டு போயிட்டாங்க, நீங்க என்ன செய்யக்கூடாது, நான் ஒண்ணுமா எடுத்துக்கலாமா, வாங்கிட்டு வந்து யாரோ கிளப்பி கிளப்பிட்டு போயிட்டாங்க, உன் கையில இருந்து போனா பொறுப்பு நீ தான். அப்ப என்ன ஏன் இதுக்கு சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு மனுஷனுடைய சைக்காலஜி என்னன்னா, அவன் வீட்டு பொருளை ஒழுங்கா பாதுகாப்பான், அடுத்தவன் வீட்டுன்னு வச்சுன்னா கேர்லெஸ்ஸாக இருந்துருவான். அவன் வீட்டு பொருளை அப்போ உன் நகையா இருந்தால் திருட்டு போறேன்னு நினைப்பியா நீ? ஒரு நகையை திருடிட்டு போனான்னு சொல்ற காரணமே என்ன, நம்ம வீட்டு இது இல்லை, அப்ப நீ தான் கொடுத்து ஆகணும்டா ஓன் விட்டது மாதிரி பார்த்துருவ. அதுல என்ன ஏற்பட்டாலும் அதை வந்து திருப்பி நீ தான் செலுத்தணும்னு சட்டம் வந்துருச்சுன்னு சொன்னா அதுக்கு நம்ம தான் பொறுப்பு. அப்ப இரவல் பயன்படுத்த இரவல் பொருளை வாங்கணும்னு சொன்னா அது காணா போனா நம்ம தான் பொறுப்பு, உடஞ்சி போனா நம்ம தான் பொறுப்பு. ஒரு சைக்கிளை வாங்கிட்டு போறீங்க, ஆக்சிடென்ட் சட்னி ஆக்கி விட்டீங்கன்னா வேற வாங்கி கொடுக்கணும். அவன் எந்த கண்டிஷன்ல அவன் தந்தானோ அதை அவன் அவன் மன்னிச்சுட்டா அது ஒரு விஷயம், தந்துதான் ஆகணும்னு கேட்டான்னா மன்னிச்சா எதுவுமே தேவையில்லை. போய் சொல்லுங்க, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சு, நான் செய்யல, மன்னிச்சுக்கிறேங்க, சரி போடா, அது பிரச்சனையே கிடையாது. அவன் என்ன செய்யறான், தந்த மாதிரி திருப்பி தான் அப்படின்னு கேட்டான்னா நீங்க என்ன செய்யணும், நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ வாங்கினபடி திருப்பி கொடுக்கணும்னு இறுதி பேருரையில ஒரு வசியத்தா பண்றாங்க. எந்த இரவல் ஊசி வாங்கினாலும் சரி உடஞ்சி போச்சுன்னு போய் சொல்லக்கூடாது, உடஞ்ச வேற ஊசி கொடுத்துடணும். உடையாமல் பயன்படுத்தி பக்குவமாக கொண்டு, அப்பதான் உடையாம நீ பயன்படுத்துவ. உடஞ்சி போச்சுன்னு சொன்னா உன் கையில இருந்து உடஞ்சதுனால அது நீ தான் பொறுப்பாளி. உன் கையில திருட்டு போனால் நீ தான் பொறுப்பாளி, உன் கையில இருந்து காணா போனா நீ தான் பொறுப்பாளி. அப்ப இதுல என்ன மாதிரி டேமேஜ் ஏற்பட்டாலும் இந்த இரவல்ல உள்ள கண்டிஷன் என்ன, எந்த பொருளை இடவல் இரவல் வாங்கினாலும் சரி, அது அழிந்தாலோ சேதமடைந்தாலோ இரவல் கொடுத்தாரே அவருக்கு பாதிப்பு கிடையாது. இரவல் வாங்கினாரே அவர் அப்படியே இப்ப இப்படி சொல்லித்தான் நீங்க வாங்குறீங்க, ஞாபகம் வச்சுக்கிறேன்னு. நீங்க இரவல் வாங்குறது தப்புலாம் கிடையாது. என்ன செய்யணும், ஆஹா காணா போச்சுன்னா நமக்கு திருப்பி கொடுக்க பயம் வரணும். காணா போச்சுன்னா திருப்பி கொடுக்க இயலுமா? உடஞ்சி நம்ம வாட்டு கல்யாணத்துக்கு நகையள்ளி கொண்டாந்து போடுறோமே, கிளம்பி வேற ஏதாவது ஆயிடுச்சுன்னு சொன்னா என்ன ஆகுறது? நம்ம திருப்பி கொடுக்க நம்ம கெப்பாசிட்டி இருக்குதா? மார்க் எப்படி நம்ம தானே கொடுத்தாகணும். ஏறக்குறைய கடன் மாதிரி, கடன் எப்படி திருப்பி கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுத்தாகணுமே அப்படிங்கிற ஒரு பயத்தோடு நம்ம நடந்து கொண்டோமே ஆனால் ஒரு குழப்பம் வராது. அப்ப இந்த இரவல்ல உள்ள கண் முதல் கண்டிஷன் என்ன, இரவல் எதை வேணாலும் வாங்கி கொள்ளலாம், பொருளை சேதப்படுத்தாத அளவு பயன்படுத்த வேண்டும். சேதமாகிவிட்டால் அதனுடைய நஷ்டத்துக்கு நாம தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். காணா போச்சுன்னு சொன்னா முழுசாகவே நாமளே பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையில ஹஜ்ஜத்துல் விதாவில் சொல்லியிருக்கிறார்கள். இது போல இன்னும் பல கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கிறது, அதுலேயும் ஒப்பந்தங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்கள் பார்ப்போம்.
மூன் பப்ளிகேஷன்ஸ் வெளியீடுகள். இஸ்லாமிய அடிப்படை கல்வி, திருமுறையின் தோற்றுவாய், திருக்குரானில் அறிவியல் சான்றுகள் பாகம் ஒன்று, அர்த்தமுள்ள கேள்விகளும் அறிவுபூர்வமான பதில்களும், குரான் கூறும் ஓரிரை கொள்கை, நபி வழியில் தொழுகை சட்டங்கள், மாமனிதர் நபிகள் நாயகம், குரான் மட்டும் போதுமா, ஹதீஸ்கள் குரானுக்கு முரண்படுமா, அழகிய இஸ்லாமிய பெயர்கள், இதுதான் பைபிள், ஜனாசாவின் சட்டங்கள், ஏகத்துவமும் இணை வைப்பும், திருக்குரானின் அறிவியல் சான்றுகள் பாகம் இரண்டு, இஸ்லாம் பெண்கள் உரிமையை பறிக்கிறதா, பிறை ஓர் விளக்கம், இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம், நபி தோழியர் வரலாறு, குற்றச்சாட்டுகளும் பதில்களும், நோன்பு, இயேசு இறைமகனா, வருமுன் உரைத்த இஸ்லாம், உண்மை தோழர் அபுபக்கர் அலி, பெண்களுக்கான நபி வழி சட்டங்கள், அறிவுச்சுடர் அன்னை ஐசார் அலி, இஸ்லாத்தில் சொர்க்கம் நரகம், நபி தோழர் நமது நிலையும், துவாக்களின் தொகுப்பு, முகைதீன் மௌலிது ஒரு ஆய்வு, குரானை எளிதில் ஓதிட, நபிகள் நாயகம் பல திருமணம் செய்தது ஏன், யாக்குத்பா ஒரு ஆய்வு, நபி வழியில் நம் ஹஜ், நபி வழியில் குழந்தை வளர்ப்பு, தராவி தொழுகை ஒரு ஆய்வு, ஜக்காத் ஒரு ஆய்வு, இஸ்லாத்தில் இல்லறம், கியாமத் நாளின் பத்து அடையாளங்கள், நபிகளாரின் நற்போதனைகள், மன்னரை வாழ்க்கை, பைபிளில் நபிகள் நாயகம், இஸ்லாத்தின் பார்வையில் பில்லி சூனியம், தர்கா வழிபாடு, நபிகளாரின் இறுதி நாட்கள், இஸ்லாமிய கொள்கை, சரியான ஹதீஸ்களும் தவறான ஹதீஸ்களும், சந்திக்கும் வேளையில் கொள்கை விளக்கம், பேய் பிசாசு உண்டா, கற்பனை கதைகள், நவீன பிரச்சனைகளும் தீர்வுகளும், தப்லிக் தாகலிம் தொகுப்பு, சுபகானா மௌலிது ஒரு ஆய்வு, மனிதனுக்கேற்ற மார்க்கம், நேர்ச்சையும் சத்தியமும், மனனம் செய்வோம், விலக்கப்பட்ட உணவுகள், அர்த்தமுள்ள இஸ்லாம், குர்பானியின் சட்டங்கள், தொழுகை, இஸ்லாத்தின் பார்வையில் கனவுகள், இஸ்லாமிய திருமணம், இறைவனிடம் கையேந்துங்கள், மீராஜும் அதன் படிப்பினைகளும், வேதம் கொடுக்கப்பட்டோர் யார் மற்றும் Prophet Muhammad the greatest man மற்றும் டிஎன்டிஜே மார்க்க அறிஞர்கள் உரையாற்றிய சிடி டிவிடிக்கள் கிடைக்கும் இடம்.
மூன் பப்ளிகேஷன் எண்பத்தி மூன்று பார் மூன்று, மூர் தெரு, முதல் மாடி, மண்ணடி, சென்னை ஒன்று. Phone number six five six nine zero eight one zero.